மாறுபாடான இரு பாவனைகள் விலக. எத்தனைதான் பக்குவப்பட்ட மனோபுத்திகளாக ஆனாலும் சாட்சாத்காரம் உண்டாகும் வரை மாயை விட்டு வைக்காது. மாயையின் தலையில் பழியை போடுவது கூட அவ்வளவு சரியில்லை. சாட்சாத்காரம் என்பது அனுபவத்தின் உச்சி கொம்பு. கர்மா முழுக்க தீர்ந்தால் ஒழிய அதை பிடிக்க முடியாது. இத்தனை சாதனை பண்ணியிருந்தாலும் பூர்வத்தில் பண்ணின கர்மா அதைவிட எத்தனையோ மடங்கு இருந்தால் என்ன பண்ணுவது? அதுவும் தீர்கிறதற்காகவே இப்போது மாயா சேஷ்டிதமாக இல்லை, ஈஸ்வர பிரசாதமாகவே என்று வைத்துக் கொள்ளலாம். இவனை சாதகனை ஒரு ஆட்டு ஆட்டி வைப்பதற்காக வேண்டாத எண்ணங்கள் கிளம்பக்கூடும். அப்படியென்றால் காம குரோதாதிகள் இல்லை, அதுகளை முன்னேயே துடைத்து போட்டாயிருக்கும். ஆனால் வேறே வேண்டாத எண்ணங்கள் இரண்டு. ஒன்று அசம்பாவனா என்பார்கள், மற்றது விபரீத பாவனா என்பது. என்னமோ சாதனை சாதனை என்று பண்ணிக்கொண்டு போகிறோமே, நாமாவது பிரம்மமாகவதாவது? எத்தனூண்டு ஆசாமி நாம்? பிரம்மம் எத்தனை பெருசு, அகண்ட மகா தத்துவமாக இருக்கப்பட்ட அதுவாக நாம் ஆகிறதாவது? இது எங்கேயாவது சம்பவிக்கக்கூடிய சமாச்சாரமா என்ற எண்ணம்தான் அசம்பாவனா. அத்வைத அனுபவம் சம்பவிப்பது சாத்தியமா என்ற கேள்வி இன்னும் முற்றி கேள்வியாக இல்லாமல் பதிலாகவே சாத்தியம் இல்லை. துவைதம்தான் சாத்தியம், சத்தியம். ஜீவன் வேறேதான், பிரம்மம் வேறேதான் என்றே தோன்றும் எண்ணம் விபரீத பாவனா. இத்தனை பாடுபட்டும் நாம் தனி ஜீவனாகத்தானே இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதனால் நாம் இப்படியே தனியாக துவைதமாகத்தான் எப்போதும் இருக்க முடியும் என்று தோன்றி அதனால் உண்டாகும் பாவனை. இந்த இரண்டில் அசம்பாவனை போகவே மனனம், விபரீத பாவனை போக தியானம், நிதித்தியாசனம் என்று சொல்லியிருக்கிறது. பாசி மூடுவது போல அகம்பாவனை வந்து மூடினாலும் பண்பட்ட பக்குவப்பட்ட புத்தியால் அப்போது வேதாந்த சாஸ்திர வாசகங்களை அலசிக்கொண்டும் வீரியவத்தான மகாவாக்கிய மந்திரங்களை உருவேற்றிக் கொண்டும் இருந்தால் அசல் அனுபவம் உடனே வராவிட்டாலும் கூட அது சம்பவிக்கக்கூடியது சாத்தியம்தான் என்ற தெளிவு பிறந்துவிடும். சாட்சாத்காரம் சம்பவிக்கக்கூடும் என்று மனன அலசல் உறுதிப்படுவது சரி. ஆனால் சம்பவித்தே விட்டது என்று கண்டுகொண்டு சம்சயம் அடியோடு தீர்வதற்கு அது எப்படி போதும்? துவைதம் இப்போது பிரத்யக்ஷ அனுபவமாக இருக்கிறது. பிரம்மம் வேறே நாம் வேறே என்றுதான் இப்போது நிதர்சனமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அத்வைதந்தான் சத்தியம் என்றால் அதுவும் இப்படி பிரத்யக்ஷ அனுபவமாக வைத்தால் ஒழிய எப்படி உறுதிப்படும்? அதாவது சாட்சாத்காரம் சம்பவித்தே விட்டது என்று ஆனால் ஒழிய விபரீத பாவனை எப்படி போகும்? ஒரே தியானமாக நிதித்தியசித்தால்தான் அந்த சொந்த அனுபவம் வரும். வேறே வழியே இல்லை. பஞ்சாமிர்தத்தின் காம்போசிஷனை தேன், பால், நெய் என்று தெரிந்து கொண்டு ஆகையால் அது தித்திப்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு பண்ணுவது மனனம். ஆனாலும் ஏதோ ஒரு சம்சயம், அது நிஜமாகவே தித்திக்கத்தான் செய்யுமா? தித்திப்பு வஸ்துக்களே ஒன்றோடு ஒன்று சேர்ந்தால் கசப்பாக கூட ஆகுமோ என்னமோ, யார் கண்டா என்று விபரீத சந்தேகம் உண்டானால் அப்போது தானே அதை ருசித்து பார்த்தால் ஒழிய எப்படி தெளிவு உண்டாகும்? இருந்துதான் ஆகணும் என்ற மனத்தால்தான் முடிவு கண்ட அந்த சத்வஸ்து அனுபவத்திற்கு வந்தேயாகணும் என்று பூரண டெடிகேஷனோடு நிதித்தியாசனம் செய்தால் அது அப்பப்போ டேஸ்ட் காட்டியே தீரும். டேஸ்ட் காட்டுவது என்று சொன்னாலும் டேஸ்ட் டேஸ்ட் பண்ணுகிறவன் அதை கொடுக்கிறவன் எல்லாம் ஒன்றாக போய்விட்டிருக்கும். அந்த ஸ்திதி அப்புறம் கழன்று விட்டாலும் கூட நிச்சயமாக அத்வைத அனுபவம் உண்டு என்று உறுதிப்பட்டுவிடும். அப்புறம் விபரீத பாவனை எப்படி நிற்கும்? அந்த மூன்றாம் ஸ்டேஜில் இப்படிப்பட்ட மாறுபாடான பாவனைகள் தோன்றுவதே ஒரு விதத்தில் இவனுக்கு பெரிய சகாயமாக ஈஸ்வரன் அனுப்பி வைப்பதுதான் என்று கூட சொல்லலாம். அதனால்தான் ஒருவன் அத்வைதம் நிச்சயம் உண்டு என்று தத்துவமாக அந்தக்கரண லெவலிலும் சொந்தமாகவே அதன் அனுபவ சாயைகளை அந்தராத்ம லெவலிலும் தெரிந்து கொள்வதற்காக முழு மூச்சோடு மனன நிதித்தியாசனங்கள் செய்து தூண்டுதல் பெறுகிறான். இல்லாவிட்டால் கொஞ்சம் ஈஸி கோயிங் ஆக இருந்து சித்தியை கோட்டை விட்டு விடக்கூடும். கோட்டை விடாவிட்டால் கூட ரொம்ப தள்ளி போடுவதாக ஆகிவிடும். எதிராகவும் ஒன்று தோன்றினால்தான் இரண்டில் ஒன்று தீர்த்து விடுகிறேன் என்று கச்சை கட்டிக்கொண்டு களத்தில் குதிப்பது. அப்படித்தான் இந்த எதிரடை எண்ணங்களான அசம்பாவித பாவனையும் விபரீத பாவனையுமே இன்சென்டிவாக அனுகூலம் பண்ணுவது. மனன நிதித்தியாசனங்களின் பெரும் சிறப்பு. விஷயமாக ஒன்றை அலசி பார்த்து தெளிகிற மனனம் அவ்வப்போது அதையே அனுபவமாக தெரிந்து கொண்டு அடங்கிப் போகிற நிதித்தியாசனத்தில் கொண்டு கொண்டு சேர்க்கும். அப்புறம் அலசல் கெலசல் இல்லாமல் அதே சிந்தனைதான், தியானம்தான். அதை சொல்ல ஆச்சாரியாளுக்கு ஃபேவரட்டாக ஒரு வாக்கியம் உண்டு. சமான பிரத்யய பிரவாகரணம் என்பார். பல இடங்களில் இந்த வாக்கியத்தை போட்டிருக்கிறார். ஜலப்பிரவாகம் எப்படி ஒரே திசையாக ஒருமித்துப் பாய்கிறதோ அப்படி ஒரே விஷயமாக எண்ணம் ஒருமித்துப் போவதுதான் தியானம் என்று அர்த்தம். பிசிறே இல்லாமல் எப்படி எண்ணெயை விட்டால் கம்பி மாதிரி ஒரே சீராக விழுகிறதோ அப்படி தைல தாரவத் என்றும் சொல்வார். முனிவர் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். பரம ஞானியாகவும் மகா சக்தர்களாகவும் இருக்கிற மகான்களை அப்படி சொல்கிறோம். முனி என்பதுதான் மூலமான சம்ஸ்கிருத வார்த்தை. தமிழ்மொழி பண்புப்படி மரியாதையை காட்டும் விகுதியை சேர்த்து முனிவர் என்கிறோம்.
எதனாலோ தமிழிலே முனி என்றால் கிராம தேவதை, உக்ர தேவதை என்று அர்த்தமாகிவிட்டது. தமிழில் முனிவு என்றால் மகா கோபம் என்று அர்த்தம் இருப்பதால் அதை வைத்து இப்படி உண்டாயிற்றோ என்னவோ. அது இருக்கட்டும், ரிஷி சிரேஷ்டரான முனி சமாச்சாரத்தை சொல்ல வந்தேன். மனனம் பண்ணுவதில் சிறப்பு வாய்ந்தவருக்கே முனி என்று பெயர் ஏற்பட்டது. மனனான் முனிரிதி ச வியுத்பத்தி சம்பவாத் என்று அந்த வார்த்தை இப்படித்தான் ஏற்பட்டதாக ஆச்சாரியால் சூத்திர பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறார். முனி என்கிற சப்தத்திற்கு ஞானத்தில் சிறப்பான தாத்பரியம் இருப்பதாகவும் அங்கே சொல்கிறார். ஞான அதிசய அர்த்தத்வாத் என்று. ஆகையினாலே மனனம் என்பது வெறுமனே உருப்போட்டுக் கொண்டிருப்பதோ அல்லது நமக்கெல்லாம் தெரிகிற முறையில் புத்தியினால் தர்க்க யுக்தி பண்ணி மூளை மட்டத்தில் மாத்திரம் அத்தியாத்ம சத்தியங்களை இறக்கிக் கொள்வதோ இல்லை. அதற்கு ரொம்ப மேலே இன்ட்யூஷனை தொட்டுக்கொண்டு தெளிகிற விஷய ஆலோசனையாகவே அது இருக்கும். குருவிடமிருந்து பெறும் உபதேச சிரவணத்திற்கு ரொம்பவும் பூஜ்யதையான ஸ்தானம் கொடுத்தவர் நம்முடைய ஆச்சாரியாள். அப்படிப்பட்டவரே சிரவணத்தை விட மனனம் 100 மடங்கு உசத்தி என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ருதே சதகுணம் வித்யான் மனனம் என்கிறார் என்றால் அது எத்தனை உயர்ந்த லெவலாக இருக்க வேண்டும். அதோடு அவர் முடித்துவிடவில்லை. சிரவணத்தை விட மனனம் 100 பங்கு உசத்தி என்றால் மனனத்தை விடவோ நிதித்தியாசனம் லட்சம் பங்கு உசத்தி என்கிறார். மனநாதபி நிதித்தியாசம் லட்சகுணம். மனனம் வெற்றறிவு இல்லை, உயிரறிவு என்றாலும் கூட அந்த அறிவும் அனுபவம் என்பதன் முன் அல்பம்தான். சர்க்கரையை பற்றி மூட்டை மூட்டையாக எத்தனை தெரிந்து கொண்டிருந்தாலும் அல்லது மூட்டை மூட்டையாகவே வாங்கி வைத்துக் கொண்டு அது எத்தனை உசத்திரக பூரா என்று விஸ்தாரமாகவே தெரிந்து கொண்டிருந்தாலும் ஒரு சிட்டிகை வாயிலே போட்டுக்கொண்டு ருசி அனுபவம் பெறுவதற்கு ஈடாகுமோ? அதனால்தான் மரணத்தை விட நிதித்தியாசம் லட்சம் மடங்கு என்கிறார். நிதித்தியாசனத்திலும் ஒரே போடாக போட்டு இவன் சாஸ்வதமாக பிரம்ம அனுபவத்தில் நிலைத்து விடுவது இல்லை. தன் முயற்சி என்று ஒன்று இருந்தே அவன் நிதித்தியாசம் என்று ஒன்றை பண்ணுகிறான். இவன் பண்ணுகிறான், பண்ணி பிரம்ம அனுபவத்தின் பிளாஷ்களை பெறுகிறான் என்றெல்லாம் சொல்லும்போது துவைதம் இருக்கத்தான் செய்கிறது. இப்படி பிரம்ம அனுபவம் மினுக்கிவிட்டு போகாமல் அந்த மின்னல் இவனை அப்படியே எலக்ட்ரோக்யூட் பண்ணி தனி ஜீவனாக இவன் இருப்பதை சாகடித்து அமிர்தமான பிரம்மமாகவே ஆக்குகிறதுதான் முடிவு. அதுதான் சித்தி ஸ்தானம். சாதனை அப்படியே நின்று போய் சாதகனே சாத்தியமாகிவிடும் ஸ்தானம். கைகால் காரியம் செய்கிற மாதிரி ஒருத்தன் செய்கிற நினைப்பு காரியம் தானே நிதித்தியாசனமும். அது எத்தனை உசத்தியாகத்தான் இருக்கட்டும், காரியம் என்று கர்த்தா என்றும் இருக்கிற வரை அது எப்படி ஏக சத்தியமாக தன்னில் தானாகவே இருந்து கொண்டிருப்பதாகும்? ஆனாலும் ஜீவன் என்று ஒன்று இருந்து கொண்டிருக்கும் வரை அப்படி இருக்க வேண்டாமே என்பதற்காக அவன் பண்ணக்கூடிய உச்சியான காரியம் பிரம்மத்தையே நினைத்துக் கொண்டிருப்பதுதான். ஆகையால் அந்த காரியமான நிதித்தியாசனத்தை இருக்க பிடித்து கொண்டு இடைவிடாமல் செய்ய வேண்டியதுதான். புழு குளவியானது, புழுவை குளவியாக்குவது. பிரம்மத்தையே நினைத்துக் கொண்டிருக்கிற காரியத்தில் இருந்து அப்புறம் பிரம்மமே ஆகி காரியமில்லாமல் கரைந்துவிடும் நிலை சித்திக்கும். பிரமர கீட நியாயம் என்று ஒன்று உண்டு. கூட்டுப்புழு சதா சர்வகாலமும் குளவியாகணும் குளவியாகணும் என்று நினைத்துக் கொண்டே இருக்குமாம். அந்த சதாகால நினைப்பாலேயேதான் அப்புறம் அது ரூபம் மாறி இறக்கையெல்லாம் முளைத்து கூட்டை பிளந்து கொண்டு போய்விடுகிறதாம். கீடம் என்றால் புழு, பிரமரம் குளவி. புழு நிதித்தியாசனம் பண்ணியே குளவியாவது பிரமர கீட நியாயம். அந்த மாதிரிதான் ஜீவன் பிரம்மமாகவே நினைப்பாக தான் அதுவாக ஆகணும். இப்படி கூடத்தான் அதுதான் என்றே அல்லும் பகலும் அனவரதமும் நிதித்தியாசனத்தில் இப்படி ஆகிவிடுகிறான் என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். சகுண பிரம்மத்தின் பக்கம் ஞான வழிக்காரனை திசை திருப்ப வேண்டாம் என்பதற்காக அவர் அப்படி சொல்வது. அதாவது இவனுடைய சதாகால நினைப்பின் சக்தியாலேயே ஆட்டோமேட்டிக்காக இவன் பிரம்மஸ்வரூபம் ஆகிவிடுவதாக கதையை முடித்திருப்பது. வாஸ்தவத்தில் அது வாய்ப்பது ஈஸ்வர அனுகிரகத்தினால்தான். அவன் பிரசாதமாகத்தான் ஜீவாத்மா பரமாத்மாவாக ஆவது. இது ஆச்சாரியாளுக்கு தெரியாதது இல்லை, நன்றாக தெரியும். எந்த காரியமும் அதுவே பலன் தராது, ஈஸ்வரன் பலனை தருபவன் என்பதுதான் ஆச்சாரியால் கர்ம மீமாம்சகர்களை ஜெயிப்பதற்காக போட்ட பிரம்மாஸ்திரமே. அப்படி இருக்கும்போது நிதித்தியாச நினைப்பு காரியமே ஆட்டோமேட்டிக்காக மகா பெரிய பலனாக பிரம்ம நிர்வாணத்தை தரும் என்று அவர் நினைத்திருக்கவே மாட்டார். மாயையின் மறைப்பு காரியத்திற்கு திரோதானம் என்று பெயர். இப்போது நமக்கு நிஜ நாமாக பிரம்மம் அப்படி மறைபட்டு திரோகிதமாக ஆகிறது. மறைந்த அந்த வஸ்து பரமாத்ம தியானத்தால் வெளிப்பட்டுவிடும் என்று பிரம்மசூத்திரத்தில் சொல்லி உடனேயே இது ஏதோ ஆட்டோமேட்டிக் காரியம் என்று நினைத்துவிடப் போகிறார்களே என்று இப்படி மறைத்து பந்தப்படுத்தியதும் ஈஸ்வரன்தான். நாம் நிதித்தியாசனம் பண்ணினால் மறைப்பை நீக்கி சத்தியத்தை ஆவிர்பவிக்கச் செய்து மோட்சம் தருவதும் அவன்தான் என்று உடைத்தே சொல்லியிருக்கிறது. இதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது இன்னும் வெளிப்படையாக எவருக்கு வேண்டுமானாலும் ஸ்வபாவிகமாக, அதாவது இயற்கையாக ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆவிர்பாகம் ஏற்பட்டு விடாது. நன்றாக பிரயத்தனம் செய்து நிதித்தியாசிக்கிற எவனோ ஒருத்தனுக்குத்தான் ஈஸ்வர பிரசாதத்தால் அப்படி ஏற்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார். ந ஸ்வபாவத ஏவ சர்வேஷாம் ஜந்தூனாம், எல்லோருக்கும் இயற்கையாக ரெவலேஷன் ஏற்படாது. ஈஸ்வர பிரசாதாத் சம்சித்தஸ்ய கஸ்யசித் ஏவ ஆவிர்பவதிஹி, ஈஸ்வர கிருபையால் உசந்த சித்தி பெற்ற எவனோ ஒருவனுக்குத்தான் ரிவீல் ஆகிறது என்கிறார். அத்வைத சாஸ்திரங்களில் ஈஸ்வர அனுகிரகத்தை பெரும்பாலும் குரு அனுகிரகமாகவே காட்டிவிடுவது வழக்கம். ஆனால் ஆச்சாரியாலோ தம்முடைய பிரகரணங்களில் சிரோமணியாக அனுகிரகித்துள்ள விவேக சூடாமணியில் குரு கிருபைக்கும் மேலே ஈஸ்வர கிருபையை சொல்லியிருக்கிறாரே என்று ஒருத்தர் கேட்டார்.